எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் டிவைன் டைவ் தமிழ் சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். ஏப்ரல் இருபதுக்குள் உஷார் என்று வார ராசி பலன்களை தருகின்றேன். அதாவது பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த வாரத்தில உங்களுக்கு ராசியை நிர்ணயம் செய்த சந்திரன், அந்த சந்திரன் பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களை கடக்கும் போது அந்த பத்து பதினொன்று அந்த பன்னிரெண்டு இடங்களிலே சந்திரன் தரக்கூடிய அந்த சிறப்புகளை பற்றி அல்லது எதிலே உஷார் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவு. அன்பு நேயர்களே, பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்வீர். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பத்தில் சந்திரன் இருப்பது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். பத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயினுடைய ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களிலே சற்று பேச்சிலே கவனத்தோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சுகம் சார்ந்த விஷயத்தில இஷ்டப்படி இல்லாமல் ஒரு நெறிமுறையோடு இருக்க வேண்டும். வாகன விஷயங்களிலே, வாகன பயணங்களிலும் கூட வழிகளிலே ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் என்றாலும் கூட அதிலிருந்து எவ்வாறு கவனத்துடன் வெளியேறுவது என்று இருக்க வேண்டும். மதி மயங்கிய நிலையை சில சமயத்துல வாகன பயணங்கள்ல இரவு நேரங்களில் தந்துவிடும். ஆகையினால இந்த இரு நாட்களில வாகன பயணங்களில கவனம். ஏழாம் அதிபதி பத்தில் தொழில் லாபம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் தொழில் இடங்களில பேச்சிலே கவனம், உக்ரம் இருக்கக்கூடாது. அதே போல் நிலம் சார்ந்த விஷயங்களில் விற்று கைவர பணம் கைவருவதற்கான வாய்ப்பை இது நிச்சயம் தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. சொத்து மூலம் கையிலே காசு வரும். காரணம், சந்திரன் ஒரு பிரகாசமான அமைப்பில இருக்கக்கூடிய நிலையில இந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் பார்வை பெறுகிறது. ஆகையினாலே மிக சுப நேரம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். கோபம் தவிர்ப்பது என்பது மிக முக்கியம். அதுதான் வெற்றிக்கான வழியை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நிலையில குரு ஆறாம் இடத்தில், அதாவது சந்திரனை வைத்து பார்க்கும்போது குரு மற்றும் சந்திரன் ஒருவருக்கொருவர் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆறாம் இடம் ஆகையினால சற்று எந்த விஷயத்திலும் பண முதலீடு என்பதை யாருக்கேனும் கொடுப்பது, பணத்தை கடனாக கொடுப்பது, இரவலாக கொடுப்பது, கை காசை கொடுத்து அதன் பின்பு வருத்தப்படுவது, அலைவது என்ற விஷயங்கள் வந்துவிடும். ஆகையினால் முடிந்தால் தானமாக தருவது, இல்லை என்றால் இல்லை என்று நல்லபடியாக சொல்வது, கைப்பணத்தை காட்டாமல் இருப்பது, அதாவது ஆடம்பரத்தை வெளிக்காட்டாமல் இருப்பது சிறப்பு. ஆனால் இந்த நாளை பொறுத்தவரை நிபுண யோகம் என்பது உங்களுடைய ராசிக்கு அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய நிலையில்தான் மாறி புது வருடமான விஸ்வாவசு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிறக்கிறது. ஆகையினாலே சூரியன் உச்சமடையக்கூடிய அஷ்டமாதிபதி உச்சமடைகிறார். அஷ்டமாதிபதி நான்காம் இடத்துல உச்சமடைவது, அவர் சூரியன் இருக்கக்கூடிய அவருடைய சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது சூரியனுடைய நிலையான சிம்ம ராசியிலிருந்து பார்க்கும்போது இது ஒன்பதாம் நிலையில உச்சமடைகிறது. ஆகையினாலே நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை உங்கள் குடும்பம், வாகனம், நிலம், மேற்படிப்பு இந்த விஷயங்களில் அரசு அனுகூலங்கள் நிச்சயமாக இருக்கும். அரசு சார்ந்த அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதோ முரண்பட்டு பேசுவதோ இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. புதன் சுக்கிரன் சங்க யோகத்தை இந்த நாளிலே தருவது என்பது மேலும் ஒரு மிகப்பெரிய சிறப்பாக அமைகிறது. அதுவோடு மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலே அடுத்ததாக செவ்வாய் உடைய நிலையான விருச்சிக ராசியிலே சந்திரன் வருவார். சந்திரனுடைய ராசியான அந்த கடகமனையிலே செவ்வாய் நீச்சம், இது ஒரு பரிவர்த்தனை. அதே போல் மூன்றாம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரனுடைய வீடான ஐந்தாம் இடத்துல குரு என்று பரிவர்த்தனை. ஆக நான்கு கிரகங்கள் பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சாதாரண அமைப்பல்ல, ஒரு மிகப்பெரிய அற்புத, அதாவது இதுவரை நடக்காது என்று நினைத்திருந்த விஷயங்களை கூட நடத்தி தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே பதினைந்து இரவிலேயே இந்த சந்திரன் செவ்வாய்க்கான தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆரம்பம் முதலேயே, வாரத்தின் முதலேயே சந்திரன் செவ்வாய் தொடர்பு ஒன்று பார்வையின் காரணமாக, அடுத்தது பரிவர்த்தனையின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வை பெறுவது என்பது கஜகேசரி யோகத்தையும் தந்துவிடுகிறது. ஆகையினால் எடுத்த காரியம் தொடுத்த விஷயத்தில வெற்றி எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய தருணங்களை தருகிறது. இரண்டு நீச்ச கிரகங்கள், இந்த சந்திரனானவர் விருச்சிகத்திற்கு வருவது என்பது நீச்சப்படுவார், சந்திரன் நீச்சப்படுவார். அதே போல் செவ்வாயும் கடகத்திலே நீச்சம் பெற்றுத்தான் இருக்கிறார். ஆகையினாலே இரு நீச்ச கிரகங்கள் பரிவர்த்தனை. ஆகையினால் ஏதேனும் ஒரு லோ மைண்ட், அதாவது ஏதேனும் ஒரு லோ திங்கிங், அதாவது சந்து பொந்திலே பூந்து வந்துவிடலாம் என்று நினைத்து சட்ட வழிகளிலே ஏதேனும் குறுக்காக பாய்ந்து ஜெயித்து விடலாம் என்று இப்படியெல்லாம் குரூரமாக நினைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்துல பேச்சிலும் கூட சில சமயத்துல ஏதோ ஒரு ஆணவ போக்கோ அல்லது சிலுமிஷ போக்கோ அல்லது புறம் சொல்லக்கூடிய கோல் சொல்லக்கூடிய அந்த நிலைகளோ, அதாவது ஒருத்தரை பற்றி இன்னொரு இடத்துல சொல்லி தவறாக சொல்வது, நல்லதை சொல்வதல்ல, தேவையற்றவற்றை சொல்வது என்ற நிலை கூட ஏற்படும். ஆகையினால பேச்சிலே கவனம். இந்த காலகட்டத்திலே குறிப்பாக இந்த பதினைந்து இரவு முதல் மாலை வேளை என்று வைத்துக் கொள்ளுங்கள், பதினாறு பதினேழு வரை கிட்டத்தட்ட அந்த பதினெட்டாம் தேதி வரை கூட சொல்லலாம். நிச்சயமாக படபடப்போடு ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். பரிவர்த்தனை யோகம் என்பது இருக்கிறது. அதே சமயத்துல இது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. குரு வேறு மூன்றாம் இடத்து அதிபதி, அவர் ஐந்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து சந்திரனை பார்ப்பார் இந்த நாட்களிலே, அதாவது பதினைந்து மாலை வேளை முதல் பதினாறு பதினேழு பதினெட்டு காலை வரை. ஆகையினால ஏதோ ஒரு தைரியம் தந்துவிடும், ஒரு விஷயத்தை பெருசாக்கும். நல்ல விஷயம் பெருசானால் பரவாயில்லை, ஆனால் தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாதீர்கள் என்று அதனால் தான் சொல்கின்றேன். குரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து விடுவார். ஓவர் எக்ஸைட்மெண்ட் இருக்கும், அதாவது ஏதோ ஒன்று திடீரென்று செய்து விடலாம் என்ற ஏதோ ஒரு அதிகப்படியான சந்தோஷமோ, அதாவது உணர்ச்சிக்குள் செல்லாதீர்கள், அதிகப்படியான சோகத்திற்கோ செல்லாமல் ஒரு விஷயத்தை முடிவெடுங்கள். கூடிய வேற கூடிய அளவிலே உங்களுடைய பெற்றோர் பெரியோருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது சிறப்பு. Don't over react. ஏதேனும் ஒரு பேச்சிற்கு உடனடியாக ஒரு பதில் சொல்லியாக வேண்டும் என்றெல்லாம் ஓவர் ரியாக்ட் செய்யாதீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய தொழில் வேலைகளுக்கு வெற்றி என்பது இருக்கிறது. குழந்தைகளுக்கு கல்வி வளம் இருக்கிறது. விசா பாஸ்போர்ட் அப்ளை செய்தீர்கள் என்றால் விண்ணப்பித்தீர்கள் கிடைக்கும். மிகச்சிறந்த காலமாக இருக்கிறது. புதிய வேலைக்கான வாய்ப்பும் இருக்கிறது. இப்போது சூரியன் அஷ்டமாதிபதி நான்காம் இடத்துல உச்சம் பெறுவது என்பது திடீரென்று ஒரு சொத்து, ஏதோ ஒரு சொத்து திடீரென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ சொத்து எங்கேனும் தங்கு தடையில இருக்கிறது என்றால் அதை முயற்சி செய்தால் பெற்றுவிடலாம். உடல் நலத்தின் மீது ஆனால் கூடுதல் அக்கறை என்பது தேவை. பதினெட்டு நான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சந்திரன் சனி பகவானுடைய பார்வை பெற்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டுல வந்து விடுவார். ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுல. ஆகையினால வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஒரு செலவு, அது சுப செலவாக செய்யுங்கள். நிச்சயமாக அவர்களுக்கு பிடித்தது போல் ஒரு உணவு, ஆடை, அணிகலன்கள், அதிகம் பணம் இருந்தால் தங்கம், வெள்ளி நகைகள் என்று வாங்கி தருவது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். எந்த நிலையிலுமே கோபத்தோடு முன்கோபத்தோடு ஆர்குமெண்ட்ஸை முழுவதுமாக தவிருங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களோடு நேரத்தை இனிமையாக எப்படி செலவிடுவது என்பது பாருங்கள். காதல் என்ற விஷயம் இருந்தால் நேரம் கொடுத்து விட்டு கொடுத்து பேசுங்கள். மாணவர்களுக்கு குழப்பம் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு படபடப்பு என்பது, ஏனென்றால் செவ்வாயோட தொடர்புடைய சந்திரனாக இருந்து சனி பகவானுடைய பார்வைக்கு வந்து விடுகிறது. ஆகையினாலே குழப்ப நிலை, அதன் பின்பு மந்த நிலை என்று வந்துவிடும். ஆகையினாலே ஒரு ஆசிரியர் குருவினுடைய ஆலோசனைப்படி செய்வது வெற்றியை தரும். உடல் நலம், ரத்தம் சார்ந்த விஷயங்களில ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது, பிபி இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது என்றால் தொடர் மருத்துவம், வயிறு கோளாறு பொதுவாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் வெளி உணவை தவிருங்கள். பரிகாரம், குறைந்த அளவு பேசுங்கள், தேவையில்லாதவற்றை பேசாதீர்கள். பணத்தை எங்கும் தேவையில்லாத அளவிலே முதலீடு செய்யாதீர்கள். காதலிலே கவனமாக இருங்கள். ஆண் பெண் விஷயத்திலே எச்சரிக்கையோடு இருங்கள். குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
கண்ட்ரோல் ஆங்கர், கோபத்தை முற்றிலும் தவிருங்கள். இல்லை என்றால் கட்டுப்படுத்தி வைப்பதற்காவது முயற்சி எடுங்கள். யோகா தியானம் செய்யுங்கள். ஸ்லீப் டிசார்டர், தூங்கும் சயன தோஷம் இருந்தால் குறைந்தது ஏழு எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும் என்ற அந்த முயற்சி எடுப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். அன்பு நேயர்களே, வரக்கூடிய வாரங்களில் கூடிய வரை தொடர்ந்து இந்த சந்திரன் அடிப்படையிலே வார ராசியினுடைய பலன்களை உங்களுக்கு தொடர்ந்து கணித்து தர காத்திருக்கின்றேன். பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.